மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் கடந்த வகுப்பிலே தரம் பதினொன்று சித்திரக்கலை பாடத்திலே சிகிரிய ஓவியங்கள் தொடர்பான விடயங்களை கற்றிருந்தோம். அதே போல இன்றைய வகுப்பில் கூட ஒரு பாடப்பகுதியை பார்க்க போகின்றோம். அது என்னவென்றால் புத்தர் சிலைகள் தொடர்பானது. அனுராதபுர கால புத்தர் சிலைகள் தொடர்பான விடயங்களை கற்கப் போகின்றோம். தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். மாணவர்களே, பார்த்தீர்கள் என்றால், தேர்ச்சியை பார்த்தீர்கள் என்றால் வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சி அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் அனுராதபுர கால சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கல்கள், வேலைப்பாடுகள், அதாவது செதுக்கல் வேலைப்பாடுகள், கட்டடக்கலை பண்புகளை, படைப்புகளை கற்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டமானது அமைந்திருக்கிறது. அதாவது நாங்கள் இன்று கற்கப் போகின்றது அனுராதபுர கால புத்தர் சிலைகளை பற்றி இன்றைய அலகில் கற்கப் போகின்றோம். கடந்த வகுப்பில் இதனுடைய அறிமுகத்தை பார்த்திருந்தோம். எனினும் மீண்டும் இதை கற்கப் போகின்றோம். மாணவர்களை பாருங்கள், கற்றற்பேர்கள், அதாவது அனுராதபுர கால புத்தர் சிலைகளை பெயரிடுவார் என்றவாறாக முதலாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது இந்த பகுதியை நீங்கள் கற்பதன் ஊடாக அனுராதபுர காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த புத்தர் சிலைகளை நீங்கள் இலகுவாக பெயரிடக்கூடியதாக இருக்கும், கூறக்கூடியதாக இருக்கும். அடுத்து அனுராதபுர கால புத்தர் சிலைகளின் வரலாற்று பின்னணியை தேடி அறிவார் என்றவாறாக இரண்டாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து அடுத்த கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது படைக்க படைப்பாக்க பணிக்கு அடிப்படையாக அமைந்த ஊடகங்கள், நுட்ப முறைகளை விவரிப்பார் என்றவாறாக அமைந்திருக்கிறது. அதாவது அந்த புத்தர் சிலைகளை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட கலைப்பாணி, நுட்ப முறைகள், சரியா, இதெல்லாம் இதை இதை பற்றி நாங்கள் இதிலே கற்கப் போகிறோம். அடுத்து புத்தர் சிலைகளின் கலைத்துவ பண்புகளை மதிப்பிடுவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது மாணவர்கள். அதாவது அந்த புத்தர் சிலைக்குரிய தனித்துவமான கலை பண்புகள், அதாவது அனுராதபுர கால புத்தர் சிலைகளிலே ஆஹ் காணப்படுகின்ற தனித்துவமான கலை பண்புகளையும் இதில் நாங்கள் கற்கக்கூடியதாக இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது அனுராதபுர கால புத்தர் சிலைகள் தொடர்பாக நீங்கள் எவ்வாறு அந்த வினாக்களுக்கு ஏற்ற மாதிரி கற்கக்கூடிய விடயங்களை இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதாவது பாருங்கள், ஒரு இரண்டு அட்டவணைகள் தரப்பட்டிருக்கிறது, சரியா? இதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அனைத்தையும் குறித்து வைத்துக் கொண்டீர்களாக இருந்தால் பரீட்சையில் இலகுவாக உங்களால் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? பாருங்கள், வரலாற்று பின்னணியின் புத்தர் சிலைகளை இனங்காணல் என்றவாறாக ஒரு அட்டவணை அமைந்திருக்கிறது. அதாவது புத்தர் சிலைகள் ஒரு பகுதியாகவும், அடுத்த யுகம் அல்லது காலம், பாரம்பரியம் அல்லது பாணி, அதாவது கலைப்பாணி, அடுத்த ஊடகம், அதுக்கு அடுத்ததாக நுட்ப முறைகள் என்றவாறாக அந்த அட்டவணையானது பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பாருங்கள், சமாதி புத்தர் சிலை, தொழுவில் தெலுவில புத்தர் சிலை, பன்குலிய புத்தர் சிலை, அவுக்கண சிலை என்றவாறாக அந்த ஒவ்வொரு புத்தர் சிலைகளும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவை ஒவ்வொன்றுக்கும் உரிய காலம், அது உருவாக்கப்பட்ட காலம், என்ன பாணியில் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அடுத்து என்ன ஊடகத்தை இதுக்கு பிரயோகித்திருக்கிறார்கள், அடுத்த நுட்ப முறைகள் தொடர்பான விடயங்களை நீங்கள் இதிலே அட்டவணையில் குறித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வகையில் நீங்கள் அட்டவணையை பிரித்து கொண்டு நீங்கள் கற்றீர்களா இருந்தால் இலகுவாக இருக்கும். அடுத்து பாருங்கள், புத்தர் சிலைகளின் கீழ் கலைத்துவ பண்புகளை இனங்காணல் என்றவாறாக ஒரு அட்டவணை தரப்பட்டிருக்கிறது. அதாவது பாருங்கள், புத்தர் சிலைகள் ஒரு பகுதியாகவும், அடுத்து மெய்நிலைகள், அந்த புத்தர் சிலைகள் என்ன மெய்நிலைகள்ல உருவாக்கப்பட்டிருக்கிறது, அடுத்து முத்திரை அல்லது ஆசன முறை. பொதுவாகவே மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், புத்தர் சிலை என்றாலே அதிலே முத்திரை, அந்த புத்தருடைய தோற்றத்தில் தோற்றப்பாட்டில் என்ன முத்திரையை அதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது, என்ன ஆசனத்தில் அவர் இருக்க இருக்கக்கூடியவாறு அது உருவாக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை நீங்கள் கற்று வருகிறீர்கள். அதை நீங்கள் குறித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் இந்த அலகை கற்பதனூடாக. அடுத்து தலையணி, சரியா, உச்சி குடுமி போன்ற விடயங்கள் இதிலே உள்ளடக்கப்படும். அடுத்து காவி உடை, அதாவது ஆடை அணிகலன்கள் தொடர்பான விடயங்கள், அந்த ஆடை என்ன அமைப்பு முறையில அதுல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது புத்தர் சிலையில, அந்த விடயங்களும் இதுல வரும். அடுத்து உணர்வு வெளிப்பாடு, அந்த புத்தர் சிலையில் எவ்வாறான பாவ உணர்வு வெளிப்பாடு வெளிப்படுகின்றது போன்ற விடயங்களை நீங்கள் இவ்வாறு பிரித்து நோக்கி நீங்கள் அட்டவணைப்படுத்தி வைத்தீர்களாயிருந்தால் இறுதி பரீட்சையில் உங்களுக்கு பேருதவியாக அமையும். சரியா மாணவர்களே, இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். இது சமாதி புத்தர் சிலை. முதலாவதாக நாங்கள் பார்க்க போவது சமாதி புத்தர் சிலை. பாருங்கள் மாணவர்களே, சமாதி புத்தர் சிலையினுடைய முன்பக்க தோற்றம், பக்க தோற்றம், பின்பக்க தோற்றம் போன்ற விடயங்கள் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் இதிலே இலகுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒளிப்படங்களை தெளிவாக அவதானித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியா மாணவர்களே, பாருங்கள், நாங்கள் முதலாவதாக பார்க்க போவது சமாதி புத்தர் சிலை. சரியா, அதாவது இந்த சமாதி புத்தர் சிலை எங்கே அந்த அனுராதபுர காலத்தில் எங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது, என்ன நுட்ப முறை பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது, என்ன ஆசன முறை, என்ன ஆடை அமைப்பு முறை, என்ன பாவ உணர்வு வெளிப்பாடு வெளிப்படுகிறது, சரியா, என்ன முத்திரை போன்ற விடயங்கள் எல்லாம் இதிலே நாங்கள் கற்கப் போகிறோம். பாருங்கள் மாணவர்களே, இது எங்கே இருக்கின்றது என்றால், இந்த சமாதி நிலை புத்தர் சிலை எங்கே காணப்படுகின்றது என்றால், அனுராதபுரத்திலே இருக்கின்ற அபயகிரி விகார் என்ற வளவுல மகா மேக மேகவன பூங்கா, சரியா, மகா மேகவன பூங்கா ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த மகா மேகவன பூங்கால அமைந்திருக்கிறது தான் இந்த சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா, அங்கேதான் இந்த சமாதி நிலை புத்தர் சிலையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்தது அந்த புத்தர் சிலையில எவ்வாறான பண்புகள், எவ்வாறான உணர்வு வெளிப்பாடு, எவ்வாறான பண்புகள் இதில் வெளிப்படுகிறது என்றால் ஆன்மீகத்தன்மை, சமாதி பண்பு. சரியா? அந்த புத்தர் சிலையினுடைய தோற்றத்தை பார்த்தீர்கள் என்றால் அதிலே ஒரு ஆன்மீக பண்பு, தியானத்தில் இருப்பது போன்ற ஒரு பண்பு அதிலே வெளிப்படுகிறது. சரியா? அதை நீங்கள் அந்த புத்தரனுடைய முக பாவனையில் கூட இலகுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சரியா? அப்ப ஆன்மீக பண்பு, சமாதி பண்பு போன்றவற்றை நன்கு காட்டுகின்ற ஒரு புத்தர் சிலையாக இது காணப்படுகிறது. இது இலங்கையில் இருக்கின்ற ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு புத்தர் சிலை என்று கூறப்படுகிறது. எது? சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா? அடுத்து மாணவர்களே, அந்த புத்தர் சிலையில இருக்கின்ற அந்த புத்தனுடைய ஒவ்வொரு அங்கங்களும் எவ்வாறாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது கண், மூக்கு, ஆடை அமைப்பு போன்ற விடயங்களை பற்றித்தான் நாங்கள் இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். அதாவது பெரிய காது, பாதி மூடிய கண்கள், அடுத்தது முகத்தில் சாந்தம், பெருங்கருணை போன்ற பண்புகள் வெளிப்படுமாறு அந்த புத்தர் சிலையானது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பாருங்கள் மாணவர்களே, அந்த புத்தர் சிலையிலே இரண்டு பக்கங்களும் காதுகளை பார்த்தீர்கள் என்றால் ஒரு பெரிய காதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாதி மூடிய கண்கள், கண்கள் முழுமையாக அல்ல, பாதி மூடியதாக சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்தோட சாந்தம், அதாவது புத்தர் சிலை, அதாவது தியானத்தில் இருக்கின்ற அந்த புத்தர் சிலை, சமாதிநிலை புத்தர் சிலையினுடைய முகத்திலே பார்த்தீர்கள் என்றால் ஒரு சாந்த சாந்தமான ஒரு தோற்ற உணர்வு வெளிப்படுவதை நீங்கள் பா காணக்கூடியதாக இருக்கும். அதிலே ஒரு பெரும் கருணை, சாந்தம் என்றாலே அதில் ஒரு கருணையான பண்பு, சரியா? கருணையான ஒரு உணர்வு வெளிப்பாட்டை நீங்கள் அதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. சரியா மாணவர்களே? அடுத்து இது எந்த நூற்றாண்டுல யாரால உருவாக்கப்பட்டது என்ற விடயத்தை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். அதாவது கிபி நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டுல இது மகாசேன மன்னன் காலத்தில், அதாவது கிபி அனுராதபுர காலத்தில் கிபி நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டுல மகாசேனன் என்ற ஆட்சி காலத்துல தான் இது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. எது? சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா மாணவர்களே? இவற்றை நீங்கள் தெளிவாக கூர்ந்து கவனித்துக் கொண்டிருங்கள். அவற்றை நீங்கள் உங்களுடைய குறிப்பேடுகளை குறித்துக் கொள்ளுங்கள். அதாவது நான் கூறியது போல அந்த அட்டவணையாக பிரித்து நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டீர்களா இருந்தால் உங்களுக்கு பரீட்சைக்கு இலகுவாக இருக்கும். சரியா மாணவர்களே? அப்ப இதுல பார்த்தீர்கள் என்றால் இனி என்ன பார்க்க போகின்றோம் என்றால் அந்த புத்தர் சிலை எந்த நுட்ப முறையை கொண்டு செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது செதுக்கல் முறையில் வடிவ வடிவமைக்கப்பட்ட இந்த புத்தர் சிலையானது முழு புடைப்பாக செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது அரை புடைப்பு, தாழ் புடைப்புன்னு எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி முழு புடைப்பும் படிச்சிருப்பீங்க. அதுல ஒன்று தான் இந்த முழு புடைப்பு. இந்த முழு புடைப்பு நுட்ப முறையை பின்பற்றி தான் இந்த புத்தர் சிலை, சமாதிநிலை புத்தர் சிலையானது செதுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் புத்தர் சிலையினுடைய ஆடை அமைப்பு முறை எவ்வாறு இதிலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் நாங்கள் இதிலே தொடர்ந்து பார்க்க போகின்றோம். பாருங்கள் மாணவர்களே, அந்த புத்தர் சிலை, புத்தர் சிலை என்றால் பொதுவாக என்ன ஆடை அணிந்திருப்பார்கள்?
புத்தர் அதாவது பிக்குகளை போல இவர்களும் ஒரு காவியுடை. சரியா? புத்தருடைய புத்தர் என்ன ஆடை அணிவார்? காவியுடை. அந்த காவியுடையானது எவ்வாறாக இதிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த படத்தை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும் மாணவர்களே. அதாவது உடலின் ஒரு பக்கத்தை மட்டும் மறைத்திருக்கும் முதமா முகமாக, அதாவது உடல் உடலுடைய ஒரு பக்கம் மட்டும் மறைக்கப்பட்டிருக்கும் விதமாக இந்த காவி உடையானது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதுல அதோட பார்த்தீங்கன்னா மடிப்புகள் இல்லாத வகையில அந்த உடலோட ஒட்டிய தன்மை இதுல காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது பாருங்கள், இதுல அந்த உடல் உடல் ஒரு பக்கம் மட்டும்தான் அவர் மூடி இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதோட அது காவியுடையாக காணப்படுகிறது. அதிலே மடிப்புகள் ஒன்றும் இல்லாமல் இதிலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா மாணவர்களே? தொடர்ந்தும் பார்க்கலாம். இனி அவருடைய அந்த உச்சி குடுமி, சரியா, உச்சி குடுமி கேசம் முடி எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். அதாவது அந்த புத்தரது கேசம் எப்படி இருக்கிறது என்றால் நத்தை சுருள் அமைப்பில் இருக்கிறது. நத்தையினுடைய சுருள், அதாவது நத்தையானது ஒரு சுருள் வடிவத்தில் இருக்கும். அதே போல அந்த நத்தை சுருள் வடிவத்தில் இவருடைய கேசமானது உச்சி குடுமியானது காணப்படுவதை கா காணக்கூடியதாக, அதாவது உச்சி நத்தை சுருள் அமைப்போடு உச்சி குடுமியாக அந்த தலை முடியானது காணப்படுகிறது. சரியா? அடுத்தது இதிலே உயரிய பாவ வெளிப்பாடுதான் இந்த அதாவது சமாதி நிலை புத்தர் சிலை ஒரு முழுமைப்பாடு அடைவதாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது உய உயரிய பாவ வெளிப்பாடு முழு நிறைவும் இதன் தரத்தை மேம்படுத்தி இருக்கிறது. சரியா? அதாவது அவருடைய பாவ உணர்வு வெளிப்பாடுதான் அது அவருடைய அது ஒரு புத்தர் சிலை என்பதை சிறப்பாக எடுத்து எம்பி இருக்கிறது மாணவர்களே. அடுத்து பாருங்கள், அந்த புத்தர் சிலை என்ன ஆசன முறையிலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது இந்த சமாதி நிலையிலே தியான முத்திரையில் வீராசன முறையில் இந்த புத்தர் சிலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? சமாதி நிலை புத்தர் சிலை என்றால் உங்களுக்கு புரிய வேண்டும். ஆஹ் தியான நிலையில வீராசன முறையில, அடுத்து என்ன முத்திரை? தியான முத்திரை. சரியா? தியான முத்திரை, வீராசன முறை, அடுத்த சமாதி நிலை. சரியா? இவ்வாறான ஒரு ஆசன முறையில தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இந்த சமாதி நிலை புத்தர் சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? இது ஒவ்வொரு ஆக்கங்களுக்கும் ஒவ்வொரு செல்வாக்குகளை அந்த கால கலைஞர்கள் பிரயோகித்திருக்கிறார்கள். அதே போல இந்த சமாதி நிலை புத்தர் சிலைக்கும் ஒரு செல்வாக்கு பெற்றிருக்கிறது. எந்த செல்வாக்கை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்திய கா இந்தியாவில் இருக்கின்ற குப்தர் கால புத்த புத்தர் சிலைகளுக்கு ஒத்ததாக இந்த சமாதிநிலை புத்தர் சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய குப்தர் கால கலை பண்புகளின் செல்வாக்கு இதற்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு கிடைத்துள்ளது என்று சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? நாங்கள் இதுவரை நாங்கள் பார்த்தது சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா? இனி நாங்கள் பார்க்க போவது அனுராதபுர காலத்தில் இருக்கின்ற அடுத்த ஒரு புத்தர் சிலையான தொழுவில புத்தர் சிலை அல்லது தெழுவில புத்தர் சிலைன்னு சொல்றோம். கூடுதலா நீங்க தொழுவில புத்தர் சிலை என்று இதை இனம் காணக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? அதாவது இந்த புத்தர் சிலையை பாருங்கள்.
இதுவும் ஒரு தியானத்திலே இருக்கின்றது, அதாவது சமாதி நிலையிலே இருக்கின்றது போல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது பாருங்கள், இது எங்கே ஆஹ் உருவாக்கப்பட்டிருக்கிறது, எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, எத்தனை அடி உயரத்தை கொண்டதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது, எந்த நுட்ப முறையை கொண்டதாக இருக்கின்றது போன்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்து காணக்கூடியதாக இருக்கும். மாணவர்களை இதில் எல்லாவற்றையும் ஆஹ் சற்று அவதானித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நான் கூறியது போல அந்த அட்டவணை படி. சரியா? பாருங்கள், இது எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் அனுராதபுரத்தில் இருக்கின்ற தொழுவில என்ற ஒரு பிரதேசத்தில தான் இது கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. சரியா? அதாவது அந்த அந்த பிரதே அந்த புத்தர் சிலையானது கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தை மையமாக கொண்டுதான் அதனுடைய பேரும் வைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது அனுராதபுரம் தொழுவில என்ற பிரதேசத்துல தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை அடிப்படையாக கொண்டுதான் தொழுவில புத்தர் சிலை என்று இந்த புத்தர் சிலைக்கு பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து இந்த புத்தர் சிலையானது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? அதாவது அனுராதபுர காலத்திலே கிபி ஏழாம் நூற்றாண்டில் இந்த புத்தர் சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அனுராதபுர கால சமாதி புத்தர் சிலை ஒத்ததாக காணப்படுகிறது. சரியா? நாங்கள் ஏலவே கற்றோம் மாணவர்களை பாருங்கள், அந்த அனுராதபுர காலத்துக்குரிய சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா? அந்த முன்பக்க தோற்றம், பின்பக்க தோற்றம், இடை தோற்றம் எல்லாம் பார்த்தோம். அந்த புத்தர் சிலையினுடைய அந்த ஒரு ஒளிப்படம் தரப்பட்டிருந்தது. அதே தோற்றத்தை ஒத்ததாகத்தான் இந்த தொழுவில புத்தர் சிலையும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதை ஒத்ததாகத்தான் இந்த தொழுவில புத்தர் சிலையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பாருங்கள் மாணவர்களே, இனி நாங்கள் பார்க்க போது அந்த புத்தர் சிலையின் முத்திரை என்ன ஆசன முறையில இந்த புத்தர் சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது தியான முத்திரையில சமாதி நிலையை காட்டி நிற்கும் இந்த சிலையானது வீராசன முறையில சித் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பொதுவாக நான் கூறிய விடயம்தான். அதாவது சமாதி நிலை புத்தர் சிலை எவ்வாறான இருக்கை, அதாவது எந்த ஆசன முறை எந்த முத்திரை என்று பார்த்திருந்தால் ஒரே மாதிரியா தான் இருக்கும். அதாவது தியான நிலையில தியான முத்திரை வீராசன முறையில அது உருவாக்கப்பட்டிருக்கு. இது சமாதி நிலை புத்தர் சிலை. சரியா? அடுத்து பார்த்திருக்கின்ற மாணவர்களே, அழகிய மலர்ச்சியான தன்மையை காட்டும் இந்த இந்த சிலை உயர்வான ஒரு படைப்பாக கொள்ளப்பட்டது. சரியா? அதாவது இந்த புத்தர் சிலையை பார்த்திருக்கின்ற ஒரு மலர்ச்சி, அந்த புத்தர் சிலையை பார்த்திருக்கின்றால் உங்களுக்கு புரியும், மலர்ச்சியான ஒரு தன்மை அதிலே வெளிப்படுகிறது. அந்த முகத்தை பார்த்துக்கின்ற புத்தனுடைய முகத்தை பார்த்திருக்கின்றால் ஒரு அழகாக இருக்கிறது, ஒரு மலர்ச்சியான ஒரு தன்மையாக இருக்கிறது. அவ்வாறாகத்தான் இது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. மலர்ச்சியான தன்மை இதிலே அந்த புத்தர் சிலையுடைய முகத்திலே வெளிப்படுகிறது. சரியா? அதாவது சமாதிநிலை புத்தர் சிலையிலே பெருங்கருணை, சாந்தம் போன்ற விடயங்கள் வெளிப்பட்டது போல இதிலே ஒரு அழகான மலர்ச்சி தன்மை இதிலே வெளிப்படுகிறது. சரியா மாணவர்களே? அதே போல இதிலே பார்த்தீர்கள் என்றால் அந்த புத்தர் சிலையை போலவே இதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த உச்சி குடுமி, சரி, அந்த முடியானது பார்த்தீர்கள் தலைமுடி நத்தை சுருள் வடிவில் உச்சி குடுமி போடப்பட்டதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அத்தோட நீங்க பார்த்துருக்கோம்னா அந்த கண்கள், காதுகள் போன்ற பகுதியில் அங்க சமாதிநிலை புத்தர் சிலையும் பார்த்தோம். அதே போல இந்த தொழுவில புத்தர் சிலையிலையும் பெரிய காதுகள், பாதி மூடிய கண்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது? சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பாருங்க, பெரிய காதுகள் இரண்டு பக்கங்களும், அடுத்த கண்களை பார்த்தீர்கள் என்றால் பாதி மூடிய கண்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்து அந்த சமாதிநிலை புத்தர் சிலை ஒத்ததாக முழுவதுமாக பார்த்தீர்கள் என்றால் சமாதிநிலை புத்தர் சிலை ஒத்ததாகத்தான் இருக்கிறது. அதாவது அந்த ஆடை அமைப்பை பார்த்தீர்கள் என்றால் உடலின் ஒரு பக்கம் தான் அதை போல இதுவும் மூடப்பட்டிருக்கிறது. அத்தோட உடல் ஒட்டி இருக்குமாறு அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது? செதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே உடல் ஒட்டி இருக்கிற மாதிரியும் ஒரு பக்கம் மட்டும் மூடப்பட்டது மாதிரியும் இது என்ன செய்யப்பட்டிருக்கிறது? செதுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். சரியா மாணவர்களே? இது என்ன நுட்ப முறையில, எந்த புடைப்பு நுட்ப முறை என்றா கருங்கல்லில பூரண புடைப்பு, அதாவது முழு முழு புடைப்பு தான் பூரண புடைப்புன்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது முழு புடைப்பு, முழு புடைப்பு நுட்ப முறையில தான் இதுவும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதாவது அதே போல சமாதி புத்தர் சிலை போல இதுவும் முழு புடைப்பு ஒரு சிற்பமா, ஒரு சிலையாகத்தான் இருக்கிறது. சரியா? அடுத்து இதுல அதை போல அந்த சமாதிநிலை புத்தர் சிலையை போல இதுவும் குப்த மரபுன்ற செல்வாக்கு இதுலையும் காணப்படுகிறது. அதாவது இந்தியற்ற இந்தியாவில் இருக்கின்ற குப்தர்கால புத்த புத்தர் சிலை கண்ட செல்வாக்கு இந்த தொழுவில புத்தர் சிலையும் காணப்படுகிறது. அப்ப ஆகவே மாணவர்களே, சமாதிநிலை புத்தர் சிலையும் தொழுவில புத்தர் சிலையும் உற்று நோக்கும் போது ஒரே தன்மையை கொண்டதாக தான் இருக்கிறது. அப்ப இலகுவாக நீங்கள் இவற்றை நினைவில் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? நாங்க இனி தொடர்ந்து பார்க்க போவது அவுக்கண புத்தர் சிலை. சரியா? என்ன பார்க்க போகின்றோம்? அவுக்கண புத்தர் சிலை. இது சமாதிநிலை புத்தர் சிலை போலவும் தொழுவில புத்தர் சிலை போலவும் இருந்த நிலையிலான சிலைகள் அல்ல. சரியா? இது நின்ற நிலையிலான புத்தர் சிலை. இது அவுக்கண புத்தர் சிலை. சரியா? அதைத்தான் நாங்கள் இதிலே கற்க போகிறோம். அடுத்ததாக பாருங்கள், அந்த அவுக்கண புத்தர் சிலை நின்ற நிலையில் இருக்கிறவாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அனுராதபுர காலத்திலே இந்த புத்தர் சிலை நின்ற நிலை புத்தர் சிலைகளிடையே விசேட இடத்தை பெறுகிறது. ஆனா அதாவது அனுராதபுர காலத்திலே பல்வேறுபட்ட நின்ற நிலை புத்தர் சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த அவுக்கண புத்தர் சிலை, அவுக்கண புத்தர் சிலை என்று அந்த நின்ற நிலை புத்தர் சிலை தான் மிகவும் சிறப்பு வாய்ந்த புத்தர் சிலை என்று சொல்லப்படுது. சரியா? அது கிபி ஐந்தாம் நூற்றாண்டிற்கும் எட்டாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தான் இது என்ன செய்யப்பட்டிருக்குது? நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில இந்த அவுக்கண என்று நின்ற நிலை புத்தர் சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே, குறித்துக் கொள்ளுங்கள். சரியா? இது எங்கே இருக்கின்றது என்றால் கலாவாழ்விக்கு அண்மையில. சரியா? கலாவாழ்விக்கு பக்கத்துல அவுக்கண என்ற கிராமத்துல இது காணப்படுகிறது. சரியா? கலாவாழ்விக்கு அருகே அவுக்கண என்ற பிரதேசத்துல, அதாவது கிராம கிராமத்துல இந்த அவுக்கண புத்தர் சிலை. சரியா?
அதாவது தொழுவில புத்தர் சிலையை போல இதுவும் அதே பிரதேசத்துக்குரிய பெயரை கொண்டுதான் அழைக்கப்படுகிறது. அது தொழுவில் என்ற பிரதேசத்தை கண்டெடுக்க கண்டுபிடிக்கப்பட்டதால அது தொழுவில புத்தர் சிலை. அதே போல இதுவும் அவுக்கன் என்ற கிராமத்துல காணப்படுகிறதால அவுக்கண நின்ற நின்ற நிலை புத்தர் சிலை என்று சொல்லப்படுது. அவுக்கண நின்ற நிலை புத்தர் சிலை அல்லது அவுக்கண புத்தர் சிலை என்று சொல்றது. சரியா? பாருங்கள் மாணவர்களே, இனி நாங்கள் பார்க்க போது என்னன்னா இது என்ன புடைப்பு முறையில சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது இதுவும் ஒரு முழு புடைப்பு சிற்பமாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது கருங்கற்பாறையில முழு புடைப்பு முறையில தான் இந்த அவுக்கண புத்தர் சிலையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து நீங்க பார்க்கணும் என்னன்னா அந்த ஆசனம். சரியா? இதிலே ஒரு வித்தியாசம் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் இந்த புத்தர் சிலையினுடைய உயரம். சரியா? நீங்கள் ஏலவே கற்ற சமாதிநிலை புத்தர் சிலை, தொழுவில புத்தர் சிலையிலெல்லாம் அதனுடைய உயரம் குறிப்பிடப்பட குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இந்த இந்த புத்தர் சிலை, அதாவது இந்த அனுராதபுர காலத்துக்குரிய அவுக்கண புத்தர் சிலையிலே அதனுடைய உயரம் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு நின்ற நிலை புத்தர் சிலை. சரியா மாணவர்களே? அதாவது பத்மாசனத்தின் மீது, சரியா, பத்மாசனம் ஒன்றின் மீது, அதாவது தாமரை, பத்மா பத்மம் என்று சொன்னால் தாமரை என்று சொல்றது, தாமரை ஆசனத்தின் மீது நிற்பு நிற்குமாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த அவுக்கண புத்தர் சிலை. இது ஏறத்தாழ முப்பத்தெட்டு அடி பத்து அங்குலம் கொண்டது. சரியா? எத்தனை அடி? முப்பத்தெட்டு அடி பத்து அங்குலம். சரியா? இவற்றை சரிவர குறித்து கொள்ளுங்கள் மாணவர்களே. சரியா? அடுத்து வலது கையில என்ன பாத்தீங்கன்னா முத்திரையை சொல்ல போறேன். அதாவது என்ன முத்திரைன்னா அபய முத்திரை. சரியா? அபய முத்திரை. சரி, அபய முத்திரைன்னு இவ்வாறு காண்பிக்கப்பட்டிருக்கு. சரி, அந்த அபய முத்திரை இருக்கிற மாதிரி அதுல காட்டப்பட்டிருக்கிறது. அது அதோட இடது கையால காவியுடையை தாங்கியவாறு, சரியா, அந்த காவியுடைய மடிப்பிற்கெல்லாம் அது தாங்கப்பட்டவாறு இப்ப இவ்வாறு அதுல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அது அபய முத்திரையை காண்பித்து காவியுடையை தாங்கியவாறு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது இடது கையாலே காவி உடை தாங்கப்பட்டிருக்கிறது, வலது கையாலே அபய முத்திரை காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பாருங்கள், அந்த ஒளிப்படத்தை பார்த்தால் உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. இடது கையால் அந்த மடிப்புறம் கூடிய காவி உடை தாங்கப்படுகிறது. அடுத்து வலது கையால் அபய முத்திரை காட்டப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? மாணவர்களே, நாங்கள் இனி தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். அதாவது அந்த ஆஹ் அவுக்கண புத்தர் சிலையினுடைய காவி உடையானது எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது உடல் ஒரு பக்கம் மாத்திரம் மறைஞ்சிருக்கிறது. சரியா? இலவை கூறிய மற்ற புத்தர் சிலைகளை போல. சரியா? அதோட அது காவி உடை எப்படி இருக்குன்னா சந்தத்துடன் கூடிய சுருக்கு கோலத்தால காண்பிக்கப்பட்டிருக்கு. சரியா? சந்தத்துடன் கூடிய சுருக்கு. சரியா? சுருள் வடிவத்தில் அந்த காவி உடை இருக்கிறது. அதோட உடலோட ஒட்டிய தன்மையோடு தான் இதுவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த காவி உடை சித்தரிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. சரியா? அடுத்தது அந்த தலையில தீச்சுடர், தலையில பார்த்தீங்கன்னா தீச்சுடர் அலங்காரமும் காணப்படுகிறது. சரியா? தலையின் தலைப்பகுதியில பார்த்தீர்கள் என்றால் தலையின் மீது தீச்சுடர் அலங்காரம் காணப்படுகிறது. இது பிற்காலத்துல சேர்க்கப்பட்ட ஒரு அம்சம் என்று ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அதாவது முதலிலே இந்த தீச்சுடர் அலங்காரம் அந்த தலைப்பகுதியில் உருவாக்கப்படவில்லை என்றும் அது அது இந்த புத்தர் சிலையான உருவாக்கப்பட்ட ஒரு பிற்பட்ட கால பகுதியில தான் இது அதிலே சேர்க்கப்பட்டது என்றும் ஒரு கருத்து நிலவுறா நிலவுகிறதா சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? அடுத்து பார்க்க போற மாணவர்கள் இதுல என்ன கலை தாக்கம், அதாவது இந்த அவுக்கன நின்ற நிலை புத்தர் சிலையில எந்த கலை தாக்கம் காணப்படுகிறது? சரியா? அதைத்தான் நாங்க பார்க்க போகிறோம். அதாவது சமாத நிலை புத்தர் சிலையாக இருந்தாலும் சரி, தொழுவில புத்தர் சிலையாக இருந்தாலும் சரி, அதிலே நாங்கள் பார்த்தோம் இந்தியருடைய குப்தர் கால புத்தர் சிலைகள் என்ற பண்புகள் அதிலே இருந்தது. அதை போல இது அல்ல. ஏனெனில் இது இந்தியாவினுடைய அமராவதி கலை பரவு க கலைமரபு என்ற பண்பு தான் இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய செல்வாக்கு தான் இதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது அமராவதி கலைப்பாணி இதிலே பின்பற்றப்பட்டிருக்கிறது. சரியா? சில நேரங்களில் உங்களுக்கு அமராவதி கலைப்பாணியை பின்பற்றி உருவாக்கப்பட்ட புத்தர் சிலை எது என்று கேட்டால் உடனே நீங்கள் இதிலே கூறக்கூடியதா இருக்கும். அதாவது அவுக்கன நின்ற நிலை புத்தர் சிலை. சரியா? இது உங்களுக்கு உயர்தரத்தில் வரக்கூடிய கேள்வியாகவும் இருக்கும், சாதாரண தரத்திலும் வரலாம். ச உயர்தரத்தில் உங்களுக்கு இது மிகவும் விளக்கமாக உங்களுக்கு வினாவாக தொடுக்கப்படலாம். சரியா? அதாவது அந்த அமராவதி கலைப்பாணி உங்களுக்கு உயர்தரத்தில் இருக்கிறது. ஆகவே அந்த உயர்தர அமராவதி கலைப்பாணியையும் இதையும் தொடர்பு படுத்தி வினாக்கள் உயர்தரத்தில் கேட்கப்படலாம். ஆனால் சாதாரண தரத்தில் அவ்வாறாக கேட்கப்படாது. அமராவதி கலைப்பாணியை பின்பற்றி ஆஹ் சித்தரிக்கப்பட்ட புத்தர் சிலை, உருவாக்கப்பட்ட புத்தர் சிலை எது என்று கேட்டால் நீங்க உடனே விடையளிக்கணும். என்னென்ன? அவுக்கன நின்ற நிலை புத்தர் சிலை. சரியா? இது உங்களுக்கு வரக்கூடிய வினா என்றதால் தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கூறுகிறேன் மாணவர்களே. ஆகவே இவற்றை குறித்துக் கொள்ளுங்கள். சரியா? பாருங்கள், இதிலே புத்தரின் மகாபுருஷ இயல்பு சிறப்பாக வழிகாட்டப்படுகிறது. ஆகவே இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். அதாவது புத்தருடைய மகாபுருஷ இயல்பு வெளிப்படுகின்ற புத்தர் சிலை எது? எது? நின்ற நிலை அவுக்கன புத்தர் சிலை. சரியா? அடுத்து நாங்கள் பார்க்க போறது மாணவர்களே பன்குளிய புத்தர் சிலை. சரியா? அதாவது அனுராதபுர காலத்திலே காணப்படுகின்ற ஒரு புத்தர் சிலையான அடுத்த பன்குளிய புத்தர் சிலையை பற்றி தான் நாங்கள் இதிலே அடுத்ததாக பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த பன்குளிய புத்தர் சிலையினுடைய ஒளிப்படமானது இதிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவும் என்னன்னா அனுராதபுர கால யுகத்தை சேர்ந்த ஒரு புத்தர் சிலையாகும். ஆனால் இது எதை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தர்ம போதனை செய்வதை காட்டும் ஒரு புத்தர் சிலையாக இருக்கிறது. அதாவது தர்ம போதனை சீடர்களுக்கோ யாருக்கோ தர்ம போதனை செய்வது போல இந்த புத்தர் சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த புத்தர் சிலையானது எங்கே இருக்கின்றது என்றால் அனுராதபுர பன்குளிய, சரியா, பன்குளி என்ற கிராமத்துல அசோகராமைய என்ற விகாரையில இருக்கிறது. சரியா? அதாவது நீங்க பொதுவா பார்த்திருப்பீர்கள் மாணவர்களே, அதாவது இந்த அனுராதபுர கால புத்த சிலைகள் எல்லாம் அந்த எந்த இடத்திலே காணப்படுகிறதோ அந்த இடத்தின் பெயரை அடிப்படையாக கொண்டுதான் அந்த பெயர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சமாதிநிலை புத்த சிலையை தவிர்த்து தொலைவில புத்த சிலையாக இருந்தாலும் சரி, அவுக்கன புத்த சிலையாக இருந்தாலும் சரி, தற்போது பன்குளிய புத்தர் சிலையாக இருந்தாலும் சரி, அந்த கிராமங்களை அடிப்படையாக கொண்டுதான் அவற்றுடைய பெயர் ஆரம்பிக்கின்றது. ஆகவே உங்களால் இலகுவாக அவற்றை ஆஹ் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? அதாவது இந்த பன்குளிய புத்தர் சிலையானது எங்கே இருக்கிறது என்றால் அனுராதபுரிய அனுராதபுரத்தினுடைய பன்குழி என்ற கிராமத்துல அசோகராமை என்ற விகாரையில இந்த பன்குளிய புத்தர் சிலை காணப்படுகிறது. சரியா? இந்த புத்தர் சிலையானது ஒரு கற்சிலையாகும். சரியா? இதுவும் ஒரு கற்சிலை. இது மற்றதெல்லாம் ஏற்கனவே கருங்கற்சிலைகள், இது கற்சிலை. சரியா? இது வீராசன முறையில் அமர்ந்த நிலையில உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது வீராசன முறை, தியான, அதாவது சமாநிலை புத்தர் சிலை. சரியா? மற்றது ஆஹ் தொழுவில புத்தர் சிலை போன்றவற்றை போல இதுவும் ஒரு வீராசன முறையில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவுக்கண புத்தர் சிலை நின்ற நிலை புத்தர் சிலை. சரியா? எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு வேறுபாடு தெரிய வேண்டும். சரியா மாணவர்களே? அப்ப வீராசன முறையில் அமர்ந்த நிலை சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை முழு புடைப்பாகத்தான் இதுவும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? என்ன என்ன புடைப்பு முறை? முழு புடைப்பு முறை. சரியா? இது வலது கையினால் விதர்க்க முத்திரையையும் இடது கையினால் கடகஸ்த முத்திரையையும் காட்டப்பட்டுள்ளன்னு கருதப்படுது. சரியா? அதாவது வலது கையில விதர்க்க முத்திரை, இடது கையில கடகஸ்த முத்திரை. பாருங்கள், வலது கையிலே விதர்க்க முத்திரை, இடது கையிலே கடகஸ்த முத்திரை என்றவாறாக இந்த பன்குளிய புத்தர் சிலையானது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் இனி அந்த புத்தர் சிலையிலே வெளிப்படுகின்ற அந்த உணர்வு வெளிப்பாடுகள். சரியா? அடுத்தது அந்த ஆடை அமைப்பு முறை போன்ற பண்புகளை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பெரிய நீண்ட காதுகள், பாதி மூடிய கண்கள், அடுத்தது சாந்த குணம் போன்றவை இந்த சிலையில வெளிப்படுகிறது. சரியா? அந்த புத்தர் சிலையினுடைய ஒளிப்படத்தை பார்ப்பதனூடாக நீங்கள் வெற்றி இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கு. அடுத்தது புத்தருடைய பெருங்கருணையும் கூடிய ஆன்மீக பண்பு இதுல வெளிப்படுகிறது. சரி, அந்த முகத்திலே பார்த்துக்கின்ற புரியும் ஒரு பெருங்கருணை, ஆன்மீக பண்பு எல்லாம் அதிலே வெளிப்படுகிறது. சரியா? அடுத்து உடல் ஒரு பக்கத்தை மாத்திரம் அதை போலவே இதுவும் இருக்கிறது. ஏனைய புத்தர் சிலைகளை போல உடல் ஒரு பக்கம் தான் தெரிகிறது. அதாவது அதோட மடிப்புகளற்று உடலோட ஒட்டியவாறும் இது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? உங்களுக்கு இது கூற தேவையில்லை, ஏனென்றால் ஏனைய புத்தர் சிலைகளையும் இதை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து நத்தை சுருள் அமைப்புடைய கேசம், உச்சியில உஷ்ணிசய, சரியா, உஷ்ணிசய என்ற குடுமி. சரியா? அந்த குடுமியம் உச்சி குடுமி விடப்பட்டிருக்கிறது. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது. ஏனென்றால் உஷ்ணிசய என்ற குடுமி வடிவமும் இதுல சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இது இந்த தலை மீது தலையணி அமைப்பு இருந்ததுக்கு ஒரு சான்று இருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அதாவது கிபி ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்ததாக கருதப்படும் புத்தர் சிலையில குப்தர் கலைப்பாணி இதிலே பின்பற்றப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு கருத்து நிலவுது. சரியா? குப்தர் கலைப்பாணி தான் இதுக்கும் பின்பற்றப்பட்டிருக்குது. ஆகவே அவுக்கண புத்தர் சிலையில் மட்டும்தான் அமராவதி கலைப்பாணி, மிச்சம் எல்லாத்துலேயும் குப்தர் கலைப்பாணி தான் பின்பற்றப்பட்டதா சொல்லப்படுது மாணவர்களே. சரியா மாணவர்களே? மாணவர்களே, நாங்கள் இதுவரை அனுராதபுர கால புத்தர் சிலைகளை பற்றி கற்றிருந்தோம். அதாவது அவுக்கண புத்தர் சிலை, தொழுவில புத்தர் சிலை, பன்குளிய புத்தர் சிலை, சமாதில புத்தர் சிலை போன்ற விடயங்களை எல்லாம் கற்றோம் மாணவர்களே. ஆகவே மாணவர்களே, தொடர்ந்து கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். ஏனைய வகுப்பில் ஏனைய அலகுகளை இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ.